அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி உங்கள் வாழ்வை மாற்றும் அற்புத திறவுகோல் பிரபஞ்சத்திற்கு நன்றி. நீங்கள் எப்போதாவது உங்களுக்குள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்களா? ஏன் நாம் ஒரே மாதிரி பாடுபட்டாலும் ஒருவருக்கு வாழ்க்கை எளிதாக அமைகிறது, மற்றொருவருக்கு சிரமங்களாகவே அதிகமாக இருக்கிறது? இதற்கு பதில் பெரும்பாலும் நம் மனநிலையிலும் நம் உள்ளார்ந்த அதிர்வெண்ணிலும் இருக்கிறது. நாம் எதனை வெளிப்படுத்துகிறோமோ அதையே பிரபஞ்சம் நமக்கு திருப்பி கொடுக்கிறது. ஏனென்றால் அண்டபிண்ட தத்துவத்தில் பிரபஞ்சத்திற்கும் நம்முடைய உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆனால் பலர் தவறவிட்டிருக்கும் ஒரு மறைமுகமான ரகசியம் இருக்கிறது. அதுதான் நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுவது என்பது வெறும் சொல்லால் மட்டுமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோல். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றி என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை சாதாரண குரல் அல்ல, அது ஒரு அதிர்வெண். அந்த அதிர்வெண் பிரபஞ்சத்தின் பெரிய சக்திகளோடு இணைந்து உங்கள் வாழ்வை மாற்றும் திறனை பெறுகிறது. நன்றி சொல்லும் பொழுது உங்கள் மனம் சுத்தமாகிறது. சுத்தமான மனதுக்குள் பிரபஞ்சம் அதன் அருளையும் ஆசீர்வாதத்தையும் எளிமையாக ஊற்றெடுக்க செய்கிறது. இதனால் தான் நன்றி சொல்லும் மனிதர்களின் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலாயிரக்கணக்கானதாக நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், குறைகள் குறைகள் அனைத்தையும் விட நம்மிடம் ஏற்கனவே உள்ள வரங்களை பார்த்து நாம் நன்றி சொன்னாலே அந்த வரங்கள் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், வளம் பெருகும், அன்பு பெருகும். நன்றி என்பது ஆன்மாவின் இயற்கையான ஒரு ஒளி. நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்சத்துடன் இணைப்பு அதிகரிக்கிறது. தினசரி நன்றி பயிற்சி வாழ்வை நூறு சதவீதம் சக்தி வாய்ந்ததாக மாற்றக்கூடியது. நன்றி மனதை அமைதியாக்கும் மருந்து. நன்றி நம்மை நேர்மறை அதிர்வெண்ணில் வைக்கிறது. பிரபஞ்சம் நம்முடைய உணர்ச்சிகளுக்கு பதிலளிக்கிறது. நன்றி சொன்னால் ஆசைகள் விரைவில் நிறைவேறும். நன்றி வாழ்க்கையை வளம் நிறைந்ததாக மாற்றும். நன்றி அன்பின் திறவுகோல். நன்றி சொல்லும் பொழுது பயம் குறையும். உடல் ஆரோக்கியம் நன்றியால் மேம்படும். நன்றி மன அழுத்தத்தை குறைக்கும். நன்றி உணர்வுகளை ஆழமாக்கும். நன்றி சொன்னால் மனவளம் அதிகரிக்கும். நன்றி ஆன்மீக வளர்ச்சியை வேகப்படுத்தும். நன்றி மனதில் நம்பிக்கையை ஊட்டும்.
நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்ச சக்தி நமக்கு ஆதரவாக இருக்கும். நன்றி சொன்னால் எதிர்மறை சக்திகள் விலகும். நன்றி மனதை வெளிச்சமாகும். நன்றி என்பது ஒரு சிகிச்சை. தினமும் பத்து விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். பிறகு போக போக அதுவே தானாக அதிகமாகிவிடும். காலை எழுந்தவுடன் முதலில் நன்றி சொல்லுங்கள். இரவில் தூங்குவதற்கு முன் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லும் பழக்கம் சுப வாழ்க்கையை தரும். நன்றி சொல்லும் குரல் அதிர்வெண் பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும். நன்றி சொல்லும் பொழுது அதிர்ஷ்டம் குவியும். நன்றி சொன்னால் மனம் படைப்பாற்றலுடன் இணைக்கப்படுகிறது. நன்றி கவலைகளை கரைக்கும். நன்றி சொல்லும் பொழுது நம் சிந்தனைகளை தூய்மையாக்குவதற்கான வழி உருவாகும். நன்றி சொல்லும்போது வாழ்க்கையில் மறைமுக வரங்கள் வெளிப்படும். நன்றி சொல்லும் பொழுது கர்மா நிச்சயமாக நூறு சதவீதம் குறையும். நன்றி சொல்லும்போது ஆன்மா சுத்தமடைகிறது. நன்றி சொல்லும்போது ஆசைகள் ஈஸியாக கிடைக்கும். நன்றி சொல்லும்போது எல்லாவற்றிற்கும் அழகு தெரியும். நன்றி சொல்லும் பொழுது மனம் லாவகமாகும். நன்றி சொல்லும் பொழுது எரிசக்தி அதிகரிக்கும். நன்றி சொல்லும் பொழுது காயங்கள் விரைவில் ஆறும். நன்றி சொல்லும் பொழுது மனம் தியான நிலையில் செல்கிறது. நன்றி சொல்லும் பொழுது நம்பிக்கை சூரியன் போல் ஒளிவிடுகிறது. நன்றி சொல்லும் பொழுது ஆனந்தம் நெஞ்சை நிரப்புகிறது. நன்றி சொல்லும் பொழுது சக்கரங்கள் திறக்குகிறது. நன்றிகள் சொல்லும் பொழுது அண்டசக்தி உடலுக்கு வருகிறது. நன்றி சொல்லும் பொழுது கனவுகள் நனவாகும். நன்றி சொல்லும் பொழுது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்றி சொல்லும் பொழுது பாசம் பெருகும். நன்றி சொல்லும் பொழுது பகைகள் மறையும். நன்றிகள் சொல்லும் பொழுது தனிமை நீங்கும். நன்றி சொல்லும் போது நம்பிக்கை மீண்டும் மலர்கிறது. நன்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் புது பரிசு போல இருக்கும். நன்றி சொல்லும் பொழுது சிறிய விஷயங்களும் பெரிதாக தெரியும். நன்றி சொல்லும் பொழுது மனக்கசப்பு மறையும். நன்றி சொல்லும் பொழுது மனம் புனிதமாகும். நன்றி சொல்லும் பொழுது பாசம் நம்மை சூழும். நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்சத்தின் ரகசியம் வெளிப்படும். நன்றி சொல்லும் பொழுது ஆன்மா சுதந்திரம் காணும். நன்றி சொல்லும் பொழுது வாழ்க்கை எளிமையாக மாறும். நன்றி சொல்லும் பொழுது நம் குரல் சக்தி வாய்ந்ததாக மாறும். நன்றி சொல்லும் பொழுது பிரச்சனைகள் குறையும். நன்றி சொல்லும் பொழுது அற்புதங்கள் நிகழும். நன்றி சொல்லும் பொழுது ஆசீர்வாதங்கள் பெருகும். நன்றி சொல்லும் பொழுது மனம் காந்தமாக மாறும். நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்சம் நம்மை வழிநடத்தும். நன்றி சொல்லும் பொழுது சிந்தனை விசாலமாகும். நன்றி சொல்லும்போது பிறர் நம்மை மதிக்கிறார்கள். நன்றி சொல்லும்போது புன்னகை இயல்பாக மாறும். நன்றி சொல்லும்போது ஆன்மா இசையோடு குலுங்கும். நன்றி சொல்லும் பொழுது வெளிப்படையான ஒளி உண்டாகும். நன்றி சொல்லும் பொழுது நாம் வீட்டில் சுப சக்திகள் வரும். நன்றி சொல்லும்போது எல்லாவற்றிற்கும் சமநிலை வரும். நன்றி சொல்லும் பொழுது வாழ்க்கை பயம் மறையும். நன்றி சொல்லும் பொழுது சிரமங்கள் சுலபமாகும். நன்றி சொல்லும்போது மனம் பூமியை தாண்டி உயர்கிறது.
நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்சம், தெய்வம், இயற்கை, குடும்பம், நண்பர்கள், சமூகத்தினர், உயிரினங்கள் என்று விரிவுபடுத்தப்படுகிறது. இப்பொழுது நாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு நூறு பேர்களையும் பொருள்களையும் பார்க்கலாம், வாருங்கள். பரம பிரபஞ்சமே நன்றி நன்றி. கடவுளுக்கு நன்றி நன்றி. தாய் தந்தையர்களுக்கு நன்றி நன்றி. முன்னோர்களுக்கு நன்றி நன்றி. நம்மை வழிநடத்திய குருவுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி நன்றி. வாழ்க்கை துணைவியாக வந்த வாழ்க்கை துணைக்கு நன்றி நன்றி. நம் குழந்தைகளுக்கு நன்றி நன்றி. சகோதரர்களுக்கு நன்றி நன்றி. சகோதரிகளுக்கு நன்றி நன்றி. நண்பர்களுக்கும் அண்டை வீட்டார்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்றி நன்றி. உதவி செய்தவர்களுக்கும் நன்றி நன்றி. எதிரிகளே நன்றி நன்றி. அன்பளிப்பாளர்கள் அவர்களுக்கும் நன்றி நன்றி. சமூக சேவை செய்பவர்களுக்கு நன்றி நன்றி. நமக்கு மருத்துவம் செய்தவர்களுக்கு நன்றி நன்றி. நமக்கு மருத்துவ உதவி செய்த செவிலியர்களுக்கு நன்றி நன்றி. நமக்கு உணவை உற்பத்தி செய்த விவசாயிகளுக்கு நன்றி நன்றி. நம்முடைய வாழ்க்கையில் வந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் நன்றி நன்றி. ஆசிரியர்கள், காவலர்கள், வீரர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. ஆன்மீக வழிகாட்டிய சித்தர்கள், யோகிகள், சாதுக்கள் மற்றும் அனைத்து முன்னோர்களுக்கும் நன்றி நன்றி. இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் ஒரே சக்தியான சூரியனுக்கு நன்றி நன்றி. சந்திர கோளுக்கு நாம் இரவில் வெளிச்சத்தை கொடுத்ததற்காக நன்றி நன்றி. இந்த வானவெளியை அழகாக மாற்றிய விண்மீன்களுக்கு நன்றி நன்றி. நம்மை உணவுப் பொருட்களை நமக்கு விளைவித்து கொடுத்த பூமி தாய்க்கு நன்றி நன்றி. நீர், காற்று, அக்னி, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுக்கும் நன்றி நன்றி. நமக்கு உணவுப் பொருள்களையும் பழங்களையும் காய்களையும் நமக்கு வழவி வழங்கிய மரங்களுக்கும் மலர்களுக்கும் நன்றி நன்றி. நமக்கு உதவி செய்த பறவைகள், விலங்குகள், தேனீக்கள், மீன்கள் அனைவர்களுக்கும் நன்றி நன்றி.
நம்முன் உயர்ந்து நிற்கும் குன்றுகளுக்கு, மலைகளுக்கு அனைத்திற்கும் நன்றி. நம்மை மனதை இதமாக ஆக்கி வைக்கும் நதிகளுக்கும் கடல்களுக்கும் மலைக்கும் மேகங்களுக்கும் நன்றி நன்றி. காற்றாடிகளுக்கு நன்றி நன்றி. மின்னலுக்கு நன்றி நன்றி. நிலம் தரும் அன்னையே நன்றி நன்றி. உணவுப் பொருள்களே நன்றி நன்றி. உணவுப் பொருள்களின் முக்கியமான உணவுப் பொருளான தண்ணீரே உனக்கு நன்றி நன்றி. நம்முடைய உடலை பார்த்து இந்த உடலே, இந்த மனமே, இந்த ஆன்மாவே மூவருக்கும் சேர்த்து நான் நன்றி செலுத்துகிறேன். நன்றி நன்றி. நான் சுவாசிக்கூடிய சுவாசமே, என்னுடைய இதயமே, உங்கள் இருவருக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்கிறேன். நன்றி நன்றி. இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை அழகாக எனக்கு காட்டிய கண்களே உங்களுக்கு நன்றி நன்றி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஓசைகள் அனைத்தையும் எனக்குள் உள்வாங்கி கொடுத்த காதுகளே நன்றி நன்றி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வாசனை பொருள்கள் அனைத்தையும் எனக்கு உணர்த்திய மூக்கே நன்றி நன்றி. இந்த பிரபஞ்சத்தினுடைய உயிர் பொருள்கள் அனைத்திற்கும் நாம் உணர்வு மூலமாக உணர்ந்த நாக்கே நன்றி நன்றி. என்னுடைய கைகளும் கால்களும் எனக்கு பலவிதமாக பல விஷயங்களில் உதவி செய்ததற்காக கைகளுக்கும் கால்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நன்றி நன்றி. என்னுடைய மேம்பட்ட அறிவாற்றல், நினைவுத்திறன் ஆகிய அனைத்திற்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி நன்றி. எனக்குள் ஏற்பட்ட கனவுகளே உங்களை நான் மனமாற வாழ்த்தி நன்றி சொல்கிறேன். நன்றி நன்றி. எனக்குள் நம்பிக்கையை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை உருவாக்கிய அனைத்து பிரபஞ்சத்துக்கும் நன்றி நன்றி. துயரமே கற்றுக் கொடுத்தவருக்கு நன்றி நன்றி. தோல்வியே உனக்கும் நன்றி. வெற்றியே உனக்கும் நன்றி நன்றி. ஆரோக்கியமே உனக்கு நன்றி. வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சமே உனக்கு நன்றி. சவால்களே நன்றி நன்றி. ஆசீர்வாதங்களே, அனுபவங்களே நன்றி நன்றி. தொழில் இடமே, பணமே, வீடே அனைத்திற்கும் நன்றி நன்றி. படுக்கையே, உடை தரும் துணி துணியே அனைத்திற்கும் நன்றி நன்றி. என்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கூட்டி சென்ற வண்டிகளே, வாகனங்களே அனைத்திற்கும் நன்றி நன்றி. மின்சக்தியே நன்றி நன்றி.
என்னை உயர்ந்த மனிதனாக மாற்றிய புத்தகம் என்பது நண்பன் என்று சொல்லுவார்கள் சித்தர்கள். அந்த புத்தகங்களுக்கு நான் மனமாற நன்றி சொல்கிறேன். நன்றி நன்றி. எனக்குள் மனதை இதமாக்கி கொடுத்த இசைக்கு கலைக்கும் நன்றி நன்றி. என்னை அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வைத்த அறிவியலுக்கு நன்றி நன்றி. என்னுடைய உடலுக்கு நோய்கள் வராமல் தடுத்த மருத்துவமும் மருந்துகளும் மருத்துவருக்கும் நன்றி நன்றி. எனக்குள் பல விஷயங்களை கொண்டு வந்த தொழில்நுட்பத்திற்கு நன்றி நன்றி. பல கண்டுபிடிப்பாளர்களுக்கு நன்றி நன்றி. உலக தலைவர்களுக்கு நன்றி நன்றி. நல்லாசிரியர்களே நன்றி நன்றி. சிறந்த நண்பர்களே நன்றி நன்றி. ஆன்மீக நண்பர்களே நன்றி நன்றி. இந்த உலகத்தை இயக்கி வரும் என்னையும் அனைவரையும் இயக்கும் பிரபஞ்சமே நன்றி நன்றி நன்றி. நாம் இன்று நூறு பேருக்கு நூறு சக்திகளுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோம். இந்த நன்றி என்பது ஒரு வார்த்தை மட்டுமில்லை, அது ஒரு அதிர்வெண். அந்த அதிர்வெண் நம்மை பிரபஞ்சத்துடன் இணைத்து நம் வாழ்வை ஒளிமயமாக, வளமான வாழ்க்கையாக, நிரப்பமான வாழ்க்கையாக மாற்றிவிடும். நன்றி சொல்லும் நொடியில் நம் மனம் தூய்மையடைகிறது, சிந்தனை உயர்கிறது, வாழ்க்கை நூறு சதவீதம் சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. சிறிய விஷயத்திற்கே நன்றி சொன்னாலும் அது பெரிதாக திரும்பி வரும். எனவே தினமும் காலை எழுந்தவுடன் இரவு படுக்க போகும் முன்பு குறைந்தது பத்து விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அது சில நாட்களில் அது நீண்டு கொண்டே நூறு விஷயங்களாக உங்களுக்குள் பரிமளிக்கும். இதுதான் பிரபஞ்சத்தில் மாபெரும் ரகசியம். நன்றி சொல்லும் மனமே வாழ்வின் திறவுகோலாக முடியும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். நன்றி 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 நன்றி.